அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் 16 செல்வங்களையும் பெருவாழ்வையும் தர இறைவனை பிரார்த்திக்கிறேன். RG Astro உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் வைகாசி விசாகம் திருநாள் அப்படிங்கிற இந்த சுபமான நாளை பற்றி பார்ப்போம். இது முருகன் அவதரித்த நாள். இந்த வைகாசி விசாகம் திருநாள் வந்து முருகன் அவதரித்த நாள். வைகாசி மாதம் வர விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வர நாளில் முருகன் அவதரித்தார். ஸோ இன்னைக்கு முருகனை வழிபடுறதுங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். அதே மாதிரி முருகனோட அவதார நாள். இப்போ நம்ம பிறந்த நாளில் நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கோமோ அதே மாதிரி தெய்வங்களும் அவங்க அவதரித்த நாளில் மிகவும் சந்தோஷமா இருப்பாங்க. அன்னைக்கு நம்ம போய் வேண்டுற வேண்டுதல்கள் நிறைவேறுங்கிறது மாற்று கருத்து இல்லை. அப்போது யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அவங்க, யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்க, யாருக்கெல்லாம் கணவன் மனைவி சண்டை சச்சரவு இருக்குது, நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம் அப்படிங்கிறவங்க, இல்லை வீட்டில் இருந்தே எங்களுக்குள்ள சரியான புரிதல் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கிறவங்க இன்னைக்கு இந்த வைகாசி விசாகம் திருநாளில் முருகனை வழிபடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ எப்படி வழிபடுறது? ஒன்று, வீட்டில் ஃபோட்டோ இருந்துச்சு, வீட்டை எல்லார் வீட்லேயும் ஃபோட்டோ இருக்கும், முருகனோட ஃபோட்டோ. அதுக்கு பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கி வச்சு ஒரு நைவேத்தியம் வச்சு படைச்சி கும்பிடலாம். இல்லை சில பேர் பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரியே கோயில்களில் பால் அபிஷேகம் நடக்கும். பொதுவாகவே இந்த வைகாசி விசாகங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வெப்ப காலம் முடிஞ்சு கோடை காலம் முடிஞ்சு வசந்த காலம் அது ஆரம்பிக்கிற நாள் இது. இன்னையிலிருந்து இந்த வசந்த காலம்ங்கிறது ஆரம்பிக்கும். ஸோ கோயில்களில் வந்து இதை உற்சவ நாளாக கொண்டாடுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த நாளில் நீங்கள் முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி வழிபடுறதுங்கிறது ரொம்ப உத்தமம். அதே மாதிரியே யாருக்கெல்லாம் வந்து சாபங்கள் இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இது அறியப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்றுல பராசர முனிவர் அவரோட 6 குழந்தைங்களுக்கு வந்து மீனா மாறணும்னு சொல்லி சாபம் விட்டுடுறாரு அவங்க பண்ற சேஷ்டையினால. அப்போ அவங்களுக்கு நிவர்த்தியா வந்து இந்த வைகாசி விசாக நாளில் வந்து முருகன் அருந்தக்கூடிய பால் சிந்தி அந்த சாபங்கிறது நிவர்த்தி ஆகுது. அது மாதிரி நமக்கு இருக்க யார் மூலியமா கிடைச்ச எல்லா சாபங்களும் நீங்கக்கூடிய நாளா இந்த நாள் வந்து இருக்கு. ஸோ அப்படி மாதிரி முருகப்பெருமான உபாசன தெய்வமா எடுக்கிறவங்க இந்த திருநாள்ல கண்டிப்பா ஆரம்பிக்கலாம்னா ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்துல வழிபடுறது உத்தமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 22/5/2024 காலையில 8:18க்கு சுவாதி முடிஞ்சு விசாக நட்சத்திரங்கிறது ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரியே ஈவினிங் வந்து 7:14க்கு மேலே பௌர்ணமிங்கிறது ஆரம்பிக்குது. அப்போது இந்த விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வர நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 7:15க்கு மேலே. ஸோ அந்த 7:15க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் ஒரு 9:15 முடிய இந்த நேரங்கிறது இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் வணங்கி வழிபடுறதுங்கிறது ரொம்ப உத்தமம். இந்த நேரத்தில் நீங்கள் உபாசன தெய்வமாக முருகனை வழிபடுறதுங்கிறது உத்தமம். அப்போ உபாசன தெய்வமான முருகனுக்கு மூல மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த வீடியோ பதிவில் கடைசியில் பதிவிடுறேன். நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். அதே மாதிரியே எல்லாருமே முருகனோட மூல மந்திரத்தை சொல்லி தாராளமாக வழிபடலாம். டெய்லி அதை 108 தடவை ரெகுலராக உங்கள் வாழ்நாளில் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்படையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அந்த மந்திரம் வந்து ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் அந்த முருகனோட மூல மந்திரம். இந்த மந்திரத்தை நான் வந்து உங்களுக்கு எழுதியும் அமுச்சுட்றேன் இந்த வீடியோ பதிவு கடைசியில். அதையும் வந்து சொல்லுங்க. சொல்லும்போது வாழ்க்கையில் நல்ல வெற்றி அடைவீங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த இனிய நாளில் முருகனோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கிறேன். என்றும் அன்புடன் திருச்சி டாக்டர் ஆர் குணச்சந்திரன்.